நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா காவல்துறையில நம்ம முறையிடுவோம். நம்மளை யாராவது ஒருத்தர் ஒருமையில திட்டாலோ, இல்லை தவறாக பேசிவிட்டாலோ, இல்லை சாதியை சொல்லி திட்டிவிட்டாலோ, அடித்து விட்டாலோ, துன்புறுத்தி விட்டாலோ, நம்மளுடைய பொருளை அபகரித்து கொண்டாலோ காவல் நிலையத்திலேயோ இல்லை நமக்கு இருக்கிற உயர் அதிகார வர்க்கத்திலேயோ போய் முறையிடுவோம். காவல்துறையை நம்மளை சாதியை சொல்லி திட்டுனா, காவல்துறையை நம்மளை பொய்யை சொல்லி அடித்தா, காவல்துறையை நம்மளை இழிவுபடுத்தினா யார்கிட்ட போய் முறையிடுவது? சாலை மறியலில் ஈடுபடுவோம், அதுக்கு மேலே போய் போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், உண்ணாவிரதம் இருப்போம். அப்படி காவல்துறை எங்களை சாதியை சொல்லி விமர்சிக்கிறது, திட்டுகிறது, சாதி சொல்லி எங்களை அடக்குகிறது, சாதி சொல்லி பொய் வழக்கு போடுகிறது, படிக்கிற மாணவன் மீது பொய் வழக்கு போடுகிறது, சாலைகளை நடமாட முடியல, சும்மா ஊர்ல ஒரு வயக்காட்டுக்கு போனா கூட ஹெல்மெட் போட்டு போலன்னு சொல்லி இந்த சாதின்னு தெரிஞ்சா 1000 ரூபாய் ஃபைன் போடுது, காவல்துறை எங்களை மிக கேவலமாக நடத்துகிறது என்று சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு உட்பட்ட சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட தேவர்குளம் என்ற கிராமத்தில் கடந்த 8ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் சாலைகளில் உட்கார்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு தார்மீக ரீதியாக தங்களுடைய உரிமைகளுக்காக தாங்கள் மிகப்பெரிய அடக்குமுறைக்கு அந்த தேவர்குளம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணி செய்யக்கூடிய பவுல்ராஜ், அருண்ராஜ், எஸ்பிசிஐடி கார்த்திக் இந்த 3 பேரும் சாதி ரீதியாக செயல்படுறாங்க. யாரு ஸ்டேஷனுக்கு போறாலும் முதல்ல நீங்க என்ன சாதி என்று கேட்டுவிட்டு குறிப்பிட்ட சமூகமாக, அதாவது மறவர் சமூகமாக இருந்தால் உடனடியாக அவர்கள் தவறு செஞ்சிருப்பீங்க, நீங்க குற்ற பரம்பரை தான், நீ திருட்டு பையதான், நீ கொலகார பையதான் என்ற எண்ணத்தோடு சொல்லி அவர்கள் மீது வழக்கு போடுறாங்க என்று ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆர்ப்பாட்டம் செய்த 58 பேர்ல 36 பேரை உடனடியாக கைது செய்கிற காணொலிகளை பார்க்க முடிகிறது. காட்டுமிராண்டித்தனமாக மிகப்பெரிய அடக்குமுறையை கட்டமைத்து இன்ஸ்பெக்டர் சபாபதி தலைமையிலான அந்த டீமு ஒரு 50 மக்கள் வந்து சாலையில உட்கார்ந்துருக்காங்க. ஆணு பெண்ணு அப்படின்னு பார்க்காம அடிச்சு இழுத்து கொண்டு போய் அவங்கள வண்டிகளை போட்டு பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைத்திருக்கிறது. மத்திய சிறையில் அடைக்கிற அளவுக்கு அவர்கள் செய்த குற்றம் என்ன? 8 பிரிவுகளில் 36 பேர் வழக்கு போட்டு அதுல 10 பெண்கள், ஒருவர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கக்கூடிய 18 வயசுக்கு உள்ள இளைஞர், நல்லா படிக்கிற பையன். 36 பேர் மேல 8 பிரிவுகளில் வழக்கு போற அளவுக்கு அந்த மக்கள் செய்த தவறு என்ன? அதான் நம்ம எடுக்கிற ஒரே ஒரு கேள்வி. அந்த பிரிவுகளை பார்க்கும்போது இது அப்பட்டமான பொய் வழக்கு என்று வெளிப்படையா தெரியுது.
அந்த மக்கள் மீது போடப்பட்ட பிரிவுகள் 143, 109, 291, 341, 294B, 353, 323, 506 Part 2 IPC and 3 of TN Public Property Damage Act. அந்த ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துல மொத்தமாக ஒரு 20 நிமிஷம் இருக்கும். 20 நிமிஷத்துக்கு ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதான். அவங்க முழக்கங்களை போட்டிருக்காங்க, ஒரு சாலைகளை உட்குறாங்க. அது என்ன பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆச்சு? சாதாரணமாக எந்த இடத்துல மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் போடக்கூடிய ஒரு அப்பட்டமான பொய் பிரிவு இந்த பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ். என்ன பப்ளிக் ப்ராப்பர்ட்டி? அதுல பப்ளிக் ப்ராப்பர்ட்டி என்ன இருந்தது? ரெண்டு ஒரு அந்த பக்கம் பஸ் நிக்குது, இந்த பக்கம் 2-3 கார் நிக்குது, அங்க எங்க ஒண்ணும் இல்லை. இந்த பேரிகார்டை தள்ளி விட்டுட்டு அதுக்கு பேர் பப்ளிக் ப்ராப்பர்ட்டிமாங்க. அப்படி திருச்சி விமான நிலையத்தில் கூட எங்கள் மீது ஒரு வழக்கு இருக்கிறது. அந்த வழக்குல ஒரு பேரிகார்டை தள்ளி விட்டோமா, பேரிகார்டே இல்லை அங்க, அது வேற விஷயம். ஆனா பேரிகார்டை தள்ளி விட்டு அரசுக்கு வந்து இழப்பீடு எவ்வளவு? 5000 ரூபாய். அதுக்கு ஒரு வழக்கு. அதே மாதிரிதான் இந்த தேவர் குளத்துல வந்து வழக்கு போட்டிருக்காங்க 3143. அது என்னன்னா சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், அதுக்கு ஒரு வழக்கு. குற்றமுறும் எண்ணத்தில் ஒன்று கூடுதல், அதுக்கு ஒரு வழக்கு. பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்படுதல், அது ஒரு வழக்கு. காவல்துறைக்கு அதாவது அரசு ஊழியர்களை செயல்பட விடாமல் தடுத்தல், அதுக்கு ஒரு வழக்கு. அப்புறம் ஆபாசமாக பேசியதாக ஒரு வழக்கு. கொலை செய்யும் எண்ணத்துல உன்னை கொன்று வேண்டா அப்படின்னு பேசுறதுக்காக ஒரு வழக்கு. அப்படிலாம் பேசல, அப்படி பேசியதாக வழக்கு போட்டு 8 பிரிவுகள்ல வழக்கு போட்டு உள்ள தள்ளியிருக்காங்க. நான் கேட்கிறேன், ஒரு குறிப்பிட்ட சமூகம் என்று தெரிந்து அந்த சமூகத்தை நீங்க எல்லாம் இந்த சமூகத்துல பிறந்தாலே நீ இப்படிதான் இருப்ப, நீ வந்து மிரட்டுவ, உருட்டுவ, நீ வந்து திருட்டுத்தனம் செய்வ, நீ வந்து கொலை செய்யும் எண்ணத்தோடு செயல்படுவ என்று குற்றப்பரம்பரை சட்டம் போட்டு வெள்ளக்காரன் அடக்கியதற்கும் இப்ப தேவர் குலத்துல உதவி ஆய்வாளர் பவுல்ராஜ், அருண்ராஜ், எஸ்பிசிஐடி கார்த்திக் நீங்கள் செய்ததற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? குற்றப்பரம்பரை சட்டத்தை இவங்க அவன் வெள்ளக்காரனை ஏத்து நின்றதுனால, வரிகட்ட மறுத்ததுனால, அவங்களுக்கு அடக்க மறுத்ததுனால கொண்டு வந்தான். ஆனா இந்த அரசனுடைய எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டு அந்த மக்கள் செயல்படுற மக்களை தமிழ்நாட்டிலேயே திருநெல்வேலி மாவட்டத்துல தேவர்குளம் கிராமம் என்பது சிறந்த பஞ்சாயத்தாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கிராமம். நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில கூட 2016ஆம் ஆண்டு தேவர்குளம் போல பல கிராமங்களை நாங்கள் உருவாக்குவோம், முழுக்க முழுக்க சிசிடிவி, நல்ல சாலை அமைப்புகள், கழிவறைகள், அதே போல ஓடுது மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள், சீரமைக்கப்பட்ட ஏரி குளங்கள் என்று ஒரு சிறந்த கட்டமைப்பு வைத்திருக்கிற ஒரு கிராமம் அந்த தேவர்குளம் கிராமம். தேவர்குளத்தை சுற்றி வன்னிக்குடந்தல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு பக்கத்துல. இந்த வன்னிக்குடந்தல் ஊர்ல தொடர்ச்சியா காவல்துறை அந்த ஊரை சார்ந்தவங்களை சாலைகள்ல போனா கூட, இங்க வா, நீ என்ன ஆளுங்க, அது மாதிரி ஐயா, அது மாதிரி தேவருங்கய்யா, தேவரா, தேவர்னா நீ பெரிய ஆளாடா, ஹெல்மெட்டை போடுறா. கிராமத்துல போறவன், சாலையில போறவன் ஒரு வயக்காட்டுக்கு போவான், ஒரு புல்லு இருக்க போவான், ஒரு மாடு மேய்க்க போவான், இல்லை ஒரு ஆடு மேய்க்க போவான், இல்லை ஒரு பொருளை வாங்க போவான். அவசரத்தில் ஹெல்மெட்டை வச்சுட்டு வந்திருப்பான். நகரங்கள்ல நீங்கள் வந்து தலைக்கவசத்துக்கு வந்து கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கிறது. கிராமத்திலையும் தலைக்கவசம் போடணும். தலைக்கவசம் என்பது உயிர் கவசம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கிராமத்தில் இருக்கிற மக்கள் ஒரு அவசர தேவைக்காக வந்து வயலுக்கு போவாங்க, அதுல தலைக்கவசம் வீட்டில் வச்சுட்டு போயிருவாங்க. சில நேரங்களில் வந்து எக்ஸல் சூப்பராக போவான், டியூஸ் பியூட்டி வச்சிருப்பான், அவனுக்கு தலைக்கவசம் வாங்குறது கூட காசு இருக்காது, 2000 3000 ரூபாய். அந்த மாதிரியான காலகட்டத்தில் திட்டமிட்டு தலைக்கவசம் போடுங்கிறது வந்து அவங்களுடைய உயிருக்கு பாதுகாப்புன்னு சொல்றது கிடையாது. அவனை மிரட்டுவதற்காக அவன் மேல ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு தலைக்கவசம் சொல்லி கிராமத்துல 1000 ரூபாய் ஃபைன். இது எந்த மாதிரியான காவல்துறை? எதுக்காக இந்த மக்கள் ஆர்ப்பாட்டம் இருக்காங்க அப்படின்னா, ஒரு கடந்த ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வன்னிக்குணந்தல் அப்படிங்கிற கிராமம், தேவர்குளம் பக்கத்து கிராமம், தேவர்குளம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட கிராமம். அந்த கிராமத்துல சாலை விரிவாக்கத்திற்காக காவல்துறை வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கு அப்படின்னு சொல்லி அகற்ற போயிருப்பாங்க. பொதுவாகவே கிராமத்துல அந்த நத்தம் புறம்போக்குன்னு இருக்கும், அதுல ஏதாவது டீ கடை போட்டிருப்பாங்க, கடை வச்சிருப்பாங்க. அது வந்து அரசனுடைய பார்வையில அது வந்து இல்லீகலாக இருந்தாலும் கூட நத்தம் புறம்போக்கை ஒருத்தர் 10 ஆண்டுகளும் பயன்படுத்தினால் அது அவர்களுக்கு சொந்தம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே தேர்தல் பரப்புரையில சொன்னார். கொளத்தூர் தொகுதியில கூட தொடர்ச்சியா 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் இருக்கக்கூடிய அந்த புறம்போக்கு நிலங்கள் இருப்பவங்களுக்கு நான் பட்டா கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாரு. இப்படி கிராமங்கள்ல சாதாரணமாக ஒரு 30 50 வருஷமா 60 வருஷமா அந்த நத்தம் புறம்போக்குல வந்து மக்கள் பயன்படுத்துவாங்க. அதுல சும்மா இருக்கிற இடத்த வந்து வீடு கட்டிக்குவாங்க, டீ கடை போட்டுக்குவாங்க, இல்ல மாட்டு தொழு வச்சுக்குவாங்க, இல்ல வைக்கப்பட அடைஞ்சு வச்சுக்குவாங்க. அப்படி இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற போயிருக்காங்க. அவங்க அகற்ற மாட்டேன்னு சொல்லல, அகற்றும் போது அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வள்ளிநாயகம் என்பவர் வந்து அதை ஒரு செல்போன்ல வீடியோ எடுத்திருக்காரு. ஏன்னா அகற்றும் போது ஏதாவது நடந்த அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, அவர் ஊராட்சி மன்றத்துக்கு அவர் தான் பொறுப்பு, அதனால அவர் வீடியோ எடுத்திருக்காரு. ஏன்டா நீ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி காவல்துறை அதிகாரி உதவியாளர் பவுல்ராஜ் கேட்டிருக்காரு. அருண்ராஜும் கூட வந்திருக்காரு, எஸ்பிசிடி கார்த்திகர் வந்திருக்காரு. கேட்ட உடனே அவர் வந்து இல்லையா, நான் இது வந்து சட்டம் தான், ஏன் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் எடுக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து இந்த மாதிரி விசாரணை நடத்தும் போதோ இல்லை வந்து ஆக்கிரமிப்பு அகற்றும் போதோ நாங்கள் வந்து காணொலி எடுக்கணும்னு சொல்லி சட்டமே சொல்லுக்குது. மும்பை நீதிமன்றத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி சட்டம் பேசியிருக்காரு, லா பேசியிருக்காரு. என்கிட்டயும் லா பேசுறியாடா, நீங்களாம் அவ்வளோ பெரிய ஆளாடுன்னு சொல்லி அந்த இடத்துல மிரட்டிட்டு அவரை வந்து இடையூறா செயல்பட்டாருன்னு சொல்லி அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது தேவர்குளம் காவல் நிலையம். இந்த எஃப்ஐஆர் போட்டதை கண்டிச்சு தான் இந்த மக்கள் சாலை மறியல் ஈடுபடுறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு எஃப்ஐஆருக்காக சாலை மறியல் ஈடுபட்டாங்கன்னா இது ஒரு எஃப்ஐஆர் மட்டும் இல்ல. அதே போல ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதே தேவர்குளம் பகுதியில் ஒரு மாற்றுத்திறனாளி ஆல்வின் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டேஷனரி ஷாப் வச்சிருக்காரு. ஒரு இந்த பென்சிலு, எழுதுகோள், புத்தகங்கள் விற்கக்கூடிய ஒரு சின்ன கடை, ஒரு மாற்றுத்திறனாளி. அந்த கடைக்கு பக்கத்துல ஒருத்தர் வந்து கொய்யாப்பழ வண்டியை ஒன்று நிப்பாட்டார். ஒரு சைக்கிள்ல கொய்யாப்பழம் வந்துக்கிட்டு, எப்ப நானே மாற்றுத்திறனாளி, ஏன் கடைக்கு வாசல்ல நீ வந்து கொய்யாப்பழம் விற்காத, எனக்கு வியாபாரமே இல்லை, கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுப்பான்னு சொல்லியிருக்காரு. இது கிராமத்துல சாதாரண வழக்கம் தான். எந்த கடைக்கு முன்னாடி போய் ஒருத்தர் கடையை போட்டாலும் தள்ளி நின்று என்னையவே வந்து கடை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, நீ போய் தள்ளி நின்று சொல்லியிருக்காரு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதம் முற்றி அந்த கொய்யாப்பழ வியாபாரி கத்தி எடுத்துட்டு ஒரு மிரட்டு தோணியில இவரை நோக்கி வந்திருக்காரு. அப்ப பக்கத்துல இருந்த ஒரு பையன் அலெக்ஸ் அந்த பையன் வந்து +2 படிக்கக்கூடிய பையன், அவன் வந்து தடுத்திருக்கான். தடுத்து அந்த வாக்குவாதம் முட்டு முடிகிறது. இவங்க நேரடியாக போயிட்டு அலெக்ஸ் ஆல்வின் ரெண்டு பேரும் போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே எங்களை வந்து கத்தி வச்சு குத்த வந்தாரு, எங்களை மிரட்டினாருன்னு சொல்லி இவங்க கொடுத்த புகார்ல அந்த கொய்யாப்பழ வியாபாரி மீது வழக்கு பதிவு செய்கிறது தேவர்குளம் காவல்துறை. திருப்பி அந்த கொய்யாப்பழ வியாபாரி என்ன பண்ணிருக்காரு, அவர் போய் ஒரு புகார் கொடுத்திருக்காரு. அவர் புகார் கொடுத்த உடனே அந்த புகாரை வாங்கிக்கிட்டு இந்த ஸ்டேஷனரி ஷாப் வச்சிருந்த மாற்றுத்திறனாளி ஆல்வின் மீதும் அவர் மகன் அலெக்ஸ் மீதும் ஒரு எஃப்ஐஆர். அதாவது சட்டம் சண்டை போட்டவன் மேலேயும் எஃப்ஐஆர், அந்த பிரச்சனைக்கு ஆளானாங்க இவங்க மேலேயும் எஃப்ஐஆர், ரெண்டு பேருடைய எஃப்ஐஆர் வாங்கிக்கிட்டு புகாரையும் வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் மேலேயும் எஃப்ஐஆர். பாரபட்சமே நடத்தலையா காவல்துறை. ஏன் ரெண்டு பேரும் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே சமூகம். போன உடனே கேட்டிருக்காங்க, நீ என்ன ஆளுக்கப்பா? தேவருங்க. நீ என்ன ஆளுக்கப்பா? தேவர். சரி, ரெண்டு பேருமே தப்பு பண்ணிருப்பீங்க, ரெண்டு பேரும் எஃப்ஐஆர். எப்படி இது? எந்த மாதிரியான அணுகுமுறை? ஒரு குறிப்பிட்ட சாதியில ஒருத்தன் பிறந்திருந்தாலே அவன் தப்பானவன் தான் இருப்பான் அப்படிங்கிறது என்ன மாதிரியான அணுகுமுறை? எந்த மாதிரியான அமைப்பு இது? அந்த குறிப்பிட்ட காவலர்கள் மூணு பேருமே ஒரே ஒரு சமூகம்னு சொல்றாங்க. இப்ப அந்த சமூகத்துல பிறந்து பல அடக்குமுறைகளுக்கு ஆளாகி படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு நிகழ்ந்த அடக்குமுறை, உங்கள் முன்னோர்கள் நிகழ்ந்த அடக்குமுறை அடுத்தவன் மேல நீங்க காட்டினீங்கன்னா நீங்க படிச்ச படிப்புக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? நாம நம்ம மேல ஒரு அடக்குமுறை திணிக்கப்பட்டா நம்ம படிச்சு வந்த பிறகு நம்மளுடைய சமூகத்திற்கு அந்த அடக்குமுறை வராமல் பாதுகாப்பது சரியான படிப்பாக சரியான அதிகாரமாக இருக்குமா? என்னைய முன்னோர்கள் நீங்க எல்லாம் ஒரு காலத்துல அடக்குனீங்க, அதனால உங்களை நான் அடக்குறேன்னு சொல்லி அடக்குனது எவனோ ஒருத்தன் அடக்கியிருப்பான். இது சாதாரண மக்கள் எந்த விதமான சாதிய பாகுபாடும் இல்லாம அண்ணன் தம்பியாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதை அந்த தேவர்குலத்தை சார்ந்த பெண்களை கதறி கொண்டு ஊடகங்களை பெற்றுவாங்க. எங்க ஊர்ல வந்து நாங்க எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சாதாரணமா இருக்கிறோம். ஆனா இந்த காவலர்கள் வந்த பிறகுதான் சாதி ரீதியான பிரச்சனை தொடர்ச்சியா நடக்குதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எவ்வளவு தூரம் அடக்குமுறைக்கு ஆளாக்க முடியுமோ, சட்டத்தை பயன்படுத்தி எவ்வளவு தூரம் அடக்குமுறைக்கு ஆளாக்க முடியுமோ அடக்குமுறைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இந்த தேவர்குலத்தை சார்ந்த உதவி ஆய்வாளர் பவுல்ராஜி, சார்பு ஆய்வாளர் அருண்ராஜி, எஸ்பிசிஐடி காவலர் கார்த்திகை, இந்த மூன்று பேர் மீதும் மிக குற்றச்சாட்டை வைத்து தொடர்ச்சியா நடத்துறாங்க. +2 படிக்கிற பையன் மீது எஃப்ஐஆர் போட்டு அவனுடைய வாழ்க்கையவே நாசமாக்கியிருக்காங்க என்று அந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
அருள்ராஜ், பவுல் ஆகிய இருவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்த கடை வியாபாரிகள் இருசக்கர வாகனத்தில் வரும் இளைஞர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்வதாகவும்.
கடந்த 3 மாத காலமாக இந்த 3 காவல்துறை அதிகாரிகளால சுற்றுவட்டக்கூடிய எல்லா கிராமமும் பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்படாதவனே கிடையாது. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒவ்வொரு இளைஞனும் பாதிக்கப்பட்டிருக்கான். குறிப்பா தேவர்குளம், வன்னிக்குணந்தல், வடக்கு அச்சம்பட்டி, தெற்கு அச்சம்பட்டி, கருப்பானூத்து, பூவாச்சிப்பட்டி, அதே போல வந்து பனவள்ளி சத்திரம், ஆயாள்பட்டி, மூவிருந்தாளி, இந்த கிராமங்கள்ல 9 கிராமம் சுத்தி, அந்த தேவர்குளம் சுத்தி அந்த 9 கிராம மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த 9 கிராம மக்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டது தேவர்குளமும் வன்னிக்குணந்தலும். வன்னிக்குணந்த கிராமத்தான் குறி வச்சு இந்த காவல்துறை தாக்கியிருக்காங்க. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரே சமூக மக்கள் வாழ்ற ஊரு. ஆனா எந்த விதமான வம்பு தும்புக்கும் போறதில்ல.
எல்லாருமே படிச்சு பட்டம் பெற்று இன்னைக்கு பல்வேறு பணிகள் இருக்காங்க. தாசில்தாராக, உயர் அதிகாரிகளாக, ஏன் காவல்துறையில அரசியலையும் செல்வாக்கு இருக்கக்கூடியவங்க. ஆனாலும் கூட இவர்கள் தொடர்ச்சியா இவ்வளவு தூரம் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பகுதி தான் இது வருகிறது. சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராஜா அவர்கள் வந்து இதை கையில் எடுத்து இந்த காவல் அதிகாரிகளை கண்டித்தாரா என்று பார்த்தால், இப்பொழுது தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறது. தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்பொழுது அவர்கள் யாரையும் வந்து பணி நீக்கம் செய்ய முடியாது, பணியிடை நீக்கமும் செய்ய முடியாது என்று சொல்லி மக்கள் போராடிய பிறகு, பல்வேறு அழுத்தம் வந்த பிறகு இப்போதைக்கு தற்காலிகமாக இந்த அதர் டியூட்டின்னு சொல்லுவாங்க, ஓடி காவல்துறையில, அந்த அடிப்படையில திசைமலை காவல் நிலையத்துக்கு உங்களுக்கு மாத்திருக்காங்க. சங்கரன்கோயிலிருந்து இந்த ரெண்டு பேரையும் மாத்திருக்காங்க. எஸ்பிசிடி கார்த்தி இன்னும் மாத்தல. நான் கேட்கிறேன், தேவர் குலத்துல சாதி ரீதியாக செயல்பட்டவங்க திசைமலையில போய் செயல்பட மாட்டாங்களா? திசைமலையில வந்து ஆட்கள் இல்லையா? ஒவ்வொருத்தரையும் ஸ்டேஷனுக்கு புகார் கொடுக்க போனா அந்த அம்மா சொல்லுது, ஸ்டேஷனுக்கு புகார் கொடுக்க போனா என்ன கேட்கணும், என்ன பிரச்சனைன்னு கேட்கணும், எந்த ஏரியான்னு கேட்கணும், உங்க பேர் என்னன்னு கேட்கணும், புகார் சொல்லணும். நீங்க என்ன ஆளுங்க, நீ என்ன ஆளுங்கன்னு கேட்டனா நீ என்ன சாதிய வன்மத்தோட தானே இருக்கிற. என்ன ஆளுகன்னு கேட்கும் போதே அந்த இடத்துல சாதி பார்க்கப்படுகிறது. அப்ப சாதி ரீதியாக தான் அவர்கள் செயல்படுவார்கள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. இதே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் சாதி ரீதியாக அடக்குமுறைக்கு ஆளானால் அவர்களுக்கு என்று ஒரு சட்டம் இருக்கிறது, PCR சட்டம், வன்கொடுமை தடுப்பு சட்டம். உண்மையிலே சிறந்த சட்டம். அந்த சட்டம் ஒரு இன்றியமையாத சட்டம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு ஒடுக்கப்படாத சமூகமும் இங்கே சாதி அடக்குமுறைக்கு ஆளாகிறது. ஒரு இடத்துல இதே சமூகத்தால சாதி அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்க, இன்னொரு இடங்கள்ல வெவ்வேறு சமூகங்களால சாதி அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்க. இன்றைக்கு தேவர்குளம் பகுதியில் மறவர் சமூகம் சாதி அடக்குமுறைக்கு ஆளாயிருக்கிறது காவல்துறை அதிகாரிகளால. இப்ப இவங்களை பாதுகாக்க எந்த சட்டம் இருக்கிறது? ஒரு வேற ஒரு சமூகத்தை பேசியிருந்தால், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பேசியிருந்தால் இப்போ இந்த காவலர்கள் மீது PCR பாஞ்சிருக்கும். வேற எந்த காவலர் இருந்தாலும் PCR பாஞ்சிருக்கும். அவங்க வெளியே வர முடியாதபடி சிறை தண்டனை பெற்றிருப்பாங்க, பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க, தமிழ்நாடே கொந்தளித்திருக்கும், அவர்களுக்கான குரல்கள் எடுக்கப்பட்டிருக்கும். அந்த மக்களுடைய கோரிக்கையை எங்களுக்கு செவிசாய்க்க யாருமே இல்லையா? எந்த அரசியல் கட்சிகளும் இல்லையா? எந்த அதிகாரமும் இல்லையா? நாங்களும் இது போல இழிவுபடுத்தப்படுறோமே. ஒருத்தன் தேங்காயை வெட்டிட்டு டிராக்டர்ல போயிட்டு இருந்திருக்கிறான், வண்டி பிரேக் டவுன் ஆயிருது, நின்றுகிட்டு இருந்திருக்காரு. அங்கிருந்து காவல்துறை அதிகாரி அருண்ராஜ் வந்திருக்காரு. என்ன வண்டி நிற்கிற, யார் நீ, எந்த ஏரியா? ஐயா இந்த மாதிரி வன்னிக்கோடந்தர் பக்கத்தில். வன்னிக்கோடந்தர் எந்த தெரு? தேவர் சிலை. தேவர் சிலையா? தேவர் சிலை இருந்தா பெரிய ஆளாடா நீங்க, இறங்கு, உன் பேர் சொல்லு, ஊர் சொல்லு, இது சொல்லு, எங்க வேலை பார்க்குற? அவர் வேலை பார்க்குற ஒரு ஆள் தேங்காய் ஏற்றி திருநெல்வேலிக்கு போயிருக்காரு. உடனே போயிட்டாரு. திருப்பி மரம் பிரேக் டவுனு, ஆள் கிடைக்கல, மெக்கானிக் இல்லை, நின்றுட்டே இருந்திருக்காப்புல. திருப்பி இவர் திருப்பி ரவுண்ட்ஸ் போயிட்டு திருப்பி வரும்போது அங்கேயே நின்றுருக்காரு. அப்பவும் நின்று இப்பவும் நிற்கிற, என்ன வேற எதுவும் வேலை செய்ய போறீங்களாடா, எதுவும் செய்ய திருட்டுத்தனம் பண்ண போறீங்களா, நீ வா ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லி அவனை கூட்டு போய் ஸ்டேஷன்ல லுங்கியை கழட்டிட்டு சட்டையை கழட்டிட்டு டவுசரோட உட்கார வச்சிருக்காப்புல. இது எந்த மாதிரியான அணுகுமுறை? எந்த தப்பும் செய்யல, எந்த தப்பும் செய்யாம சும்மா ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறது. அதுக்கப்புறம் அவர் வேலை பார்க்குற இடத்துல அந்த ஓனர் போயிட்டு ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு என்ன வேலை பார்க்குற பையன் தாங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன் டவுசர் கழட்டி உட்கார வச்சேன்னு கேட்டதுக்கு நான் வந்து எந்த ஏரியான்னு கேட்கிறேன், பல்ல கடிக்கிறான்.
ஏன்னா ஆமா இந்த ஏரியா தான் அடிக்க போயிருக்காப்ல, உடனே பல்ல கடிச்சிருக்காப்ல. என்னங்க அப்படி பல்ல கடிச்சு ஏன் முன்னாடியே பல்ல கடிக்கிறான்? நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா? எஸ்ஐ முன்னாடியே பல்ல கடிச்சாங்க. இதுதானே சாத்தான்குளத்துல நடந்துச்சு. சாத்தான்குளத்துல ஸ்ரீதரும் கொம்பனும் என்கிற அந்த காவல்துறை அதிகாரிகள் என்னையவே கை நீட்டி பேசுறியான்னு சொல்லி ஜெயராஜையும் பென்னிக்ஸையும் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சு அடி என்ன அடிச்சு அவங்க ரெண்டு பேருடைய மரணத்திற்கும் காரணமாக இருந்து இன்னைக்கு 3 வருஷமா ஜெயிலில் கிடக்குறாங்க. அந்த சாத்தான்குளத்தில் நடந்திருக்கும் இந்த தேவர்குளத்தில் நடந்திருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அங்க 2 பேரை தூக்கி வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க. இங்க 36 பேரை அடிக்க பாய்ந்து ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. நான் கேட்கிறேன், ஒரு சாலை மறியலில் ஈடுபட்டதற்கு தமிழ்நாட்டுக்குள்ள திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ள சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட இந்த பகுதிகளில் ஒரு சாலை மறியலில் ஈடுபட்டதற்கு 8 பிரிவுகளை வழக்கு போட்டு இந்த கொடுமையான வெயிலில் கொண்டு போய் கொடும் சிறையில் பாளையங்கோட்டையில், அதுவும் குடும்பத்து பெண்களை கொண்டு போய் அடைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? திமுக அரசாங்கம் இதை வேடிக்கை பார்க்கிறதா? தமிழ்நாடு அரசுடைய நேரடியாவுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய காவல்துறை இவ்வளவு அப்பட்டமான அடக்குமுறையை ஏவ வேண்டிய அவசியம் என்ன?
போகும்போது வார்டு மெம்பரை ஓடியாந்து செல்லை புடுங்கிக்கிட்டு கையை திருகிக்கிட்டு அந்த பவுல் சார் புடுங்குதாங்க.
ஏமா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, என்ன சாதிமா என்ன பிரச்சனைமான்னு கேட்கணுமா, நீ என்ன சாதின்னு கேட்கணுமா?
நாட்டில் கஞ்சா விற்கிறவனையும் அபின் விற்கிறவனையும் கொக்கைன் விற்கிறவனையும் போதைப் பொருள் விற்கிறவனையும் கள்ளச்சாராயம் விற்கிறவனையும் பெண்களை வந்து பாலியல் ரீதியாக சீன்றவனையும், அதே போல ஒரு மூதாட்டியை வந்து மிரட்டி திருப்பூர்ல ஒருத்தன் வீட்டுல புகுந்து நகையை அள்ளிட்டு போறான். திண்டுக்கல் பக்கத்துல இன்ஸ்பெக்டர் வீட்டுல 450 பவுன் நகையை ஒருத்தன் அள்ளிட்டு போறான். பட்ட பகல்ல ஒருத்தன் வந்து பெண்களுடைய தாலி அள்ளிட்டு போறான். அவனை தேடி தேடி பிடிக்க வேண்டிய காவல்துறை, மக்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய காவல்துறை, மக்கள் போராடினா சரி, ஒரு கோபத்துல போராடுறாங்க, ஒரு ஆதங்கத்துல போராடுறாங்க, கொண்டு போய் ஒரு மண்டபத்துல வச்சுட்டு சாயந்தரம் விட்டுருக்கலாம். குறைந்தபட்சம் படிக்கிற பையனை கொண்டு போய் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் போட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி என்னையா அவங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு? எத்தனை பேருந்தை கொளுத்திட்டாங்க, எத்தனை பேரை அடிச்சுட்டாங்க, எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டுச்சு? இப்ப அவங்களுக்கு எவ்வளவு வெறி வரும், எவ்வளவு பாதிப்பு வரும்? ஜெயில கொண்டு போய் போட்டா முடங்கிடுவாங்களா, அடங்கிடுவாங்களா? இதோட முடிஞ்சு போயிருமா? அப்ப அந்த காவல்துறை மீதும் காவல்துறை அதிகாரி மீதும் தமிழ்நாடு அரசின் மீதும் எவ்வளவு கோபம் அந்த மக்களுக்கு வரும், வரணும். நீ இத்தனை அடக்குமுறை எவனா அப்படியே பயந்துட்டு வீட்டுல படுத்துருவாங்களா? அப்போ உடனடியாக இந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் அருண்ராஜி, பவுல்ராஜி, எஸ்பிசிஐடி கார்த்திக் இந்த 3 பேரும் பாரபட்சம் இல்லாமல் இவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். பணியிடை நீக்கம் அல்ல. இப்போ சாமானிய ஒருத்தனை பார்த்து சாதி திட்டினா அவன் மேல PCR 90 நாள் பெயில் கிடையாது, அவனுக்கு வழக்கு பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துக்கு போகணும், ட்ரையல் நடத்துவாங்க, அவனுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். சாதி சொல்லி திட்ட முடியாது. ஆனா சாதி ரீதியாக செயல்படுகிற இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நாங்கள் அப்படி பூ போல கொண்டு போய் வேற ஸ்டேஷன்ல வைப்போம், நோகாம நோன்பு கும்பிடுவோம்னா இது என்ன அர்த்தம்? காவல்துறையில நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. கெட்டவர்களை தண்டித்தால் மட்டும்தான் நல்லவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நல்லவர்களையும் மக்கள் கொண்டாடுவாங்க. இல்லை என்றால் காவல்துறை மீதே ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் வெறுப்பு ஏற்படும். எவனோ ஒரு சல்லிப்பைய சவுக்கு சங்கருக்காக பேசுற மீடியா தேவர்குளத்துல பாதிக்கப்பட்ட 36 பேருக்கு பேசலைங்கிறதா இங்க யதார்த்தமான உண்மை. சவுக்கு சங்கருக்கு இருக்கிற குரலோ, சவுக்கு சங்கருக்கு ஒரு புரோக்கருக்கு இருக்கிற மதிப்போ இங்கே போராடுகிற பொதுமக்களுக்கும் அப்பாவி மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தமிழ்நாடு அரசு தன் தலையில தானே நிரந்தரமா மண்ணள்ளி போடுகிற வேலையில ஈடுபடுதாங்கிற சந்தேகம் வருது. ஒகேனக்கல்ல பல தலைமுறைகளாக அங்க இருந்து வருகிற மக்களை அப்புறப்படுத்துறாங்க வனத்துறை. இங்க நாகப்பட்டினத்துல சிபிசிஎல் பெட்ரோலியம் எடுப்பதற்காக, பெட்ரோலியம் சுத்திகரிப்பு ஆலை வைப்பதற்கான இடத்திற்காக ஒட்டுமொத்தமான அந்த நிலத்தையும் அபகரிக்க துடிக்கிறது. மக்கள் போராடுறான், அவனை அடிச்சு விரட்டுது. நெய்வேலியில தங்களுடைய நிலத்தை தரமாட்டேன்னு போராடுற மக்களை என்எல்சி நிர்வாகத்தை வைத்து காவல்துறை வைத்து விரட்டடிக்கிறது காவல்துறை. இங்க எங்கள் மீது அடக்குமுறை நிகழ்கிறது, எங்கள் மீது கொடுமைப்படுத்தப்படுகிறோம், சாதி ரீதியாக நாங்கள் வழக்கு போடப்படுகிறது என்று போராடிய தேவர்குலத்து மக்களை பிடிச்சு ஜெயில போடுறீங்க. எந்த மாதிரியான அரசு திமுக அரசு? அதனால உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் 36 பேரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அவர் மீது போட்ட வழக்கை ரத்து செய்ய வேண்டும். இந்த காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் அருண்ராஜ், பவுல்ராஜ், எஸ்பிசிஐடி கார்த்திக் இந்த 3 பேரையும் பணி நீக்கம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும். இல்லை என்றால் அந்த மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பார்கள். அது தமிழ்நாடு அரசுக்கே மிகப்பெரிய அவமானம் அமையும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.